கேடுகட்ட நயவஞ்சகனாகப்பட்ட துரியோதனன் வருவான் நினைத்தா யாரோ ஒரு குழந்தை பொடிய வருகிறானே.
குழந்தை பொடியனா? வணக்கம்.
ஆகட்டும், யார் நீ?
இந்த சிங்கானந்தவனத்தை எடுத்து காண வேண்டி வந்தேன்.
ஓ, சிங்கார நந்தவனத்தை அழித்தவனை காண வேண்டும் என்று வந்தாய்.
நீங்களா? யார் அவர் தெரியுமா உங்களுக்கு?
அவனை கண்ணில கண்டாய் என்ன செய்ய போகிறாய்?
என்ன செய்வேனா?
ஆ,
எட்டே நொடிக்கு அவனுடைய உயிரையே போக்கி விடுவேன் இவ்விடத்திலே.
அப்படியா?
ஏனென்றால் இந்த சிங்கானந்தவனம் எனக்கு சேர வேண்டிய நந்தவனம். இந்த சிங்கானந்தவனத்தை அழித்தவன் எவனா இருந்தாலும் சரி, உடனடியாக அவனை அடித்து உதைத்து அதாகதம் செய்து அஸ்திமாநகரத்துக்கு அழைத்துச் செல்வேன்.
துரியனுடைய உத்தரவு.
உண்மைதான்.
இங்க பாரப்பா, இந்த சிங்கார நந்தவனத்தை அழித்தவன் நானே ஆகும்.
ஐயா,
வீணா என் கையால் இறந்து விடாதே, போய்விடு போ.
ஏய் கேடுகட்ட மூடனே, யாருடைய நாடு யாருடைய நந்தவனம் என்று தெரியாமல் பாராமல் வந்து இந்த சிங்கானந்தவனத்தை ஒழித்திருக்கிறார்.
ஏன்டா?
சண்டாளா, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. என்னிடம் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேளு. உயிர் நான் தருகிறேன், கைப்பழைத்துக் கொள்.
வீரனாக இருந்தாலும் இருப்பேனே ஒழிய ஒரு பொழுதும் கோழையாக மட்டும் போக மாட்டேன். வீணா அழிந்து விடாதே, போய்விடு.
ஏய், வெட்டி வார்த்தை கொட்டி அளப்பது வீரனுக்கு அழகல்ல. உன் வாயிலே கூர்மை இருந்தால், உன் நெஞ்சிலே துணிவு இருந்தால் நெடுவால் தொடுவோர்.
அப்படியா?
முடிந்தால் என்னை வெற்றி பெற்று.
கெடாதரா என்கிறேன், கெட்டு காற்ற என்ன வந்தீங்கிற?
அப்படியா?
வா பார்ப்போம்.
பார்ப்போமா?
ஆ
எனக்கு
ஆ, என்ன ஒரு ஆச்சரியம்! நான் உடக்கூடிய பானமாகப்பட்டது அவனுடைய கழுத்திலே பூ மாலையாக உழுகிறது. அவன் உடக்கூடிய மாலையா பானமாகப்பட்டது என்னுடைய பாதத்துக்கு பூ மாலையாக தூவுகிறது. இதுல ஏதோ மர்மம் அடங்கியிருக்கும் போல் தெரிகிறது. குலம் கோத்திரம் தெரிந்து சண்டை செய்வது இருவருக்கும் நல்லதாகும்.
அப்படியா?
ஆமா
ஏனென்றால் குலங்கோத்திரம் அறிவது யுத்த களத்திலே தர்ம யுக்தி தர்ம நெறி என்று சொல்வார்.
ஆமா.
அதனால குலம் கோத்திரம் தெரிந்துதான் சண்டை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாயா?
ஆ, என்ன குலம்?
என் குலம் என்ன தெரியுமா? என் கோத்திரம் என்ன தெரியுமா?
என்ன கோத்திரம்?
குருகுலமா
ஓஹோ,
குருகுலத்தே வேந்தனாடா. குருகுல வேந்தன்,
என்ன குலம்?
குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம், ஓடி தவறாத ஊர்குலம்.
ஒரு நாடு குருகுலம், தெரியாத சந்திரகுலம். அப்படியா?
இந்த குலத்திலே பிறந்த என் பெயர் என்ன தெரியுமா? என் பெயரோ சிறையிலே பூத்த சின்னமலர் சின்னார்ஜுனன் என்று சொல்வார்கள்.
உன்னுடைய பெயர் சின்ன அர்ஜுனன்.
உண்மைதான்.
உன்னுடைய தாய்
என் தாய் தந்தை யார் என்று இருக்கிறாயா?
யார்?
என்னுடைய தந்தையானவரோ இதோ அல்லைக்கோ அர்ஜுனனுக்கு பிறந்த அழகு பிரேந்திரன் என் தந்தையாகும்.
உன் தாய்?
என் தாயானவள் யார்? என் தாயோ கலந்தாரி அம்மை என்று வதனிக்கலாம்.
அப்படியா?
நீ யாரடா?
நான் தானப்பா சின்ன அர்ஜுனா புலேந்திரன்.
வேந்திரனா?
ஆமா, நீதான் சிறையிலே பூத்த சின்னமலை சின்ன அர்ஜுனா.
நீங்களா?
மகனே,
என் தாயை களவாடி சென்றவனா நீங்கள்?
உண்மைதான் அப்பா.
தந்தையே, அப்பா,
மகனே, மகனே, மகனே சின்ன அர்ஜுனா, அன்று நாள் உன் தாயை ஒரு நாள் சேர்ந்து போனேன்.
அப்பா, உண்மைதான்.
அப்படி சேர்ந்து போனவன் இதுவரை இன்னும் தாயை சந்திக்கல. ஆனா சொல்லியிருக்கிறார், சிறையிலே ஒரு மகனாகப்பட்டவன் பிறந்திருக்கிறான் உனக்கு என்று.
ஆ
ஆனா இப்பொழுதுதான் உன்னை நேரிலேயே சந்திக்கிறேன். இருந்த போதிலும் என்னை தேடி வந்த காரணம் என்ன? துரியன் வர வேண்டியது தானே.
தந்தையே, சிறையிலே பூத்த சின்ன மலர் நான் சிறையிலே வாழ்ந்து வந்தேன். என்னை வளர்த்தது யாரு? அந்த துரியன்மார்கள் தான்.
உண்மைதான்.
அந்த பாட்டிமார்கள் நூறு பேர்கள் தான் வளர்த்தினார். தாயாகப்பட்டவர்கள் கேட்டு தந்தையானவர் யார் என்று கேட்ட பொழுதுதான் தன் தாய் சொன்னார், அழகு பிரேந்திரன் என் தந்தையாகும் என்று.
சரி,
அதனால எதற்கு வந்தேன் தெரியுமா?
எதற்கு?
சிங்கானந்தவனத்தை எவன் அடித்திருந்தாலும் சரி அவனை கட்டி இழுத்து வா அஷ்டமா அஷ்டாபுரத்திற்கு என்று சொல்லி துரியனுடைய கட்டளை.
ஓஹோ, நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
அதனால்தான் காண வேண்டி வந்தேன். எதற்காக?
இதோ உன் தாத்தமார்கள் பாண்டவர்கள் பாண்டவருக்காக நாடு காக்க தூதாக வந்தேன் அப்பா.
ஊதாகவா?
ஆமா, அலையாத தலைவாசல் மெதியக்கூடாது என்பதற்காக நந்தவனத்து நந்தவனத்து காவலாளிகள் அனைவற்று பேர் அடித்து உதைத்து அஸ்தினாபுரத்துக்கு அனுப்பித்து வைத்தேன்.
தந்தையே, தந்தையே, இதுலயும் ஒரு நல்லது நடந்து விட்டது. தாயும் தந்தையும் மகனும் பிரிந்து வாழ்ந்தோம்.
ஆமா,
தந்தையும் மகனும் அறிந்து யார் என்று அறிந்து கொண்டோம்.
உண்மைதான்.
ஒருவருக்கு இருவர் ஆகிவிட்டோம். வாருங்கள், நாடு கேட்க போவோம்.
புறப்படு பாபு.
ஆ
என்னங்கடா உன் வேலையவே காட்டி டேய், என்கிட்ட சோறு தானே வேலை தம்பி,
டேய் கிழவா,
ஏய்
நம்ம சாப்பாடு தான் அவனை வேலை காட்டி போச்சு.
ஏய்
உன்னை அன்னைக்கே சிறையிலே உன்னை
டேய்
ஏய்,
ஏய் நம்ம நம்ம இளம
வாங்கடா வாங்கடா.
பெரியப்பா,
நம்ம இளமலை படையை கூப்பிடு, கூப்பிடுறா தம்பி.
ரவுண்டு கட்டி அடிக்கணும். இவனை விட்டுடணும், இவனை எடப்பாடி போவதா அடிக்கணும்.
ரெண்டு பேரும் போயிருப்பாங்க.
பெரியப்பா வணக்கம்.
என்ன அதுக்கு வந்துருக்கீங்க? பாருவேன்,
யாரும் தெரியல.
என்ன தெரியவில்லை?
என்னடா பெரியப்ப?
எங்கே பார்த்த மாதிரி இருக்குது.
அர்ஜுனனுக்கும் அல்லிக்கும் பிறந்த புலேந்திரன்.
அடடட, உங்க அம்மால ஒரு நாள் ஓபன் பண்ணலான்னு பார்த்தேன்.
அதே ஆள.
ஏணி கட்டி விட்டா ஏணியில பறந்துட்டேன். எங்க அம்மா மாதிரி தான் ஆசைப்பட்டேன். மாயோட அருளால ஏணியில பறக்கிறேனே. ஓ பாத்துக்கிறேன்.
சரி, இருந்தாலும் எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதுக்கு வந்த?
என் தந்தையாருக்கு சேர வேண்டிய நாடு பாதி நாடு கேட்க வந்திருக்கிறேன்.
உலக ஐம்பத்தாறு தேசத்துல பதினாடா.
ஆமா, தூதாக தூதாக வந்திருக்கு.
டேய், நேற்றுக்கு உலகமா மகாம தூதுக்கு வந்தான். மாமன்னா மச்சானா பங்காளியா சொந்தமா பந்தமானு சொல்லி திட்டி அனுப்பிட்ட. நீ வந்திருக்கிற பிஞ்சல பழத்த பழமே.
உண்மைதான்.
ஏண்டா தம்பி, நம்ம கிட்ட நாடுக்காக வந்திருக்கிறான்.
ஏய் நாடா?
நல்லா உனக்கு சொல்றேன் கேள்றா. டே பேராண்டி, பேராண்டி சொல்ற எனக்கு வெக்கமா
சொல்றா கிழவா.
ஏய் அண்ணா மூணு சொல்லாம நான் பாத்துறேன்.
இருக்குதுடா. இரு இரு தம்பி, இரு தம்பி,
ஏய்
ஏய், ஏற்கனவே வாங்கினது பார்த்தாலையா
நம்ம பொறுமையா தான் வேலை செய்யணும். டே புலேந்திரா, டே சின்னச்சுனா, பாண்டவருக்கு நாடு வேணும்னா இருந்தால் உங்க அப்பன் தர்மராஜரு யமனுக்கு பிறந்தான்.
என்ன?
உங்க பெரியப்பன் யமனை போய் நாடு கேட்க சொல்லு.
சரி.
உங்க பெரியப்ப இருக்கிறானே யார், பேமன், அவன் வாயு தேவனுக்கு பிறந்தான் பேமன், அங்க போய் நாடு கேட்க சொல்லு.
ஓஹோ.
உங்க அப்பா அர்ஜுனங்கிறான் பாரு, உங்க பாட்டன், அவன் வந்து தேவேந்திரனுக்கு பிறந்தான், அங்க போய் நாடு கேட்க சொல்லு. நகுலன் சகாதேவன் ரெண்டு பேரும் அசுரன் தேவருக்கு போடுறாங்க, அங்க போய் நாடு கேட்க சொல்றா. நாங்களாம் எங்க அப்பா அம்மா எல்லாம் பிறந்தோம்.
ஏய் நாங்களாம் அப்பா அம்மாவுக்கு பிறந்தவங்க.
நீங்களா பணங்காயே சுண்டக்கா திருச்செங்கோடு போறீங்களா? திருச்செங்கோடுல வந்து இங்க தங்கி இருக்கிறாங்க, அங்கதான் சுண்டக்காய் கொண்டு.
அப்பா
நாடு கொடுக்க முடியுமா முடியாதா?
டேய், நேற்று இன்று நாளை படம் பார்த்துக்கிறீங்களா?
முடியாதுடா.
அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்றேன், நாளையும் சொல்றேன். இந்த மண்ணு எங்களை திரும்பும், நாங்க இந்த மண்ணை தருவோம். பல் விளக்க பிடிமண் தரமாட்டோம்டா, தரமாட்டோம்.
அப்பா, இவனிடம் ஏன் வெட்டி வார்த்தை கொட்டி அழைத்துக் கொண்டிருக்கிறேன்?
என்னப்பா
வாழை மட்டும் என்கிட்ட கொடுங்க, அவனை இங்கே முடிச்சுட்டு போயிடுறேன் நானு.
மகனே,
முன்னெல்லாம் ஏமாந்து போயிட்டு நானு.
பெரிய தந்தையாகப்பட்ட தர்மர்
ஏய், அப்படி
ஆ
சண்டையோ சமர் போரோ இருக்கக்கூடாது, தூதாக மட்டும் சென்று வா என்று எனக்கு உத்தரவளித்திருக்கிறார்.
ஆ
இவங்கிட்ட என்னத்துக்கு சண்டை இல்லைன்னா இந்த டெல்லி அஸ்தினாபுரத்தையே ஒரே நொடிக்குள்ள அதமாக பற்றி
உள்ளத்திலே துள்ளி ரத்தம் இருக்கு வரை நாங்க நூறு பேர்த்த உள்ளத்திலே துள்ளி ரத்தம் இருக்கு. இப்படி ஊத்துல குத்துறமில்ல, ஊத்துல குத்திடா இந்த மண்ணு வருது இல்ல, இந்த மண்ணை கூட தர மாட்டோம்டா.
அண்ணன் தண்ணி காமால தண்ணி சாவு போ.
ஏய், நீங்க காடால பிறந்தீங்கடா, நாங்க இந்த சிட்டி பூரா ஆடுங்கிற.
தரமாட்டு கூட போங்கடா. ஆமா, நாங்க நாடால பிறந்தவங்க நீங்க.
நாங்க நாடால பிறந்தீங்க, நீங்க காடால பிறந்தீங்க. நீங்க எல்லாம் பனங்காய், நாங்கெல்லாம் தேங்காய் தெரியுமா?
அப்படியா?
பனங்காய் தேங்காய். டேய் கிழவா, நாடு
போங்கடா.
ஏய் ஏய் கொடுக்க முடியாதுடா.
கொடுக்குறியா கொடுக்கலையா?
இருடா தம்பி, காலை தூக்கு முன்ன, காலை தூக்குடா.
ஏன்டா
நாட்டுல வச்சு
தட்டு அந்த கால் தூக்கு, அந்த கால் தூக்கு, அந்த கால் தூக்கு,
என்ன பண்ண?
அந்த நிலுங்க. நாடு பிரிச்சு கொடுக்குறேன்.
இது நாடு, இது காடு.
ஆ. காடு.
காட்டை மிதிச்ச கால் நாட்டை மிதிச்சா நாடு சுட்டுப்படும்.
ஆ. ஓஹோ.
காட்டுக்கு போனீங்க, காட்டுக்கு போகடா நாய்ங்களை நாய்ங்க.
ஓடி போங்கடா, ஓடி போங்கடா.
மண்ணு எதுக்கு தட்டுன?
இந்த மண்ணு கூட ஒட்டிக்கிட்டு காட்டுக்கு போக கூடாது.
ஓ, ஒரு துளி மண்ணு கூட உங்க நாட்டுல இருக்கிற மண்ணு, நாட்டுல இருக்க மண்ணு காட்டுக்கு போக கூடாது.
ஆமாடா டே சுட்டு சுட்டு தம்பி. ஆமாடா ஆமாடா.
ஆமா,
நாக போட்டு நக்கியாவே சுத்தமா போயிடும்.
டேய் ஏய், என்னைக்கா இருந்தாலும் நாடு கேட்க வர்றீங்க வர்றீங்க தானே?
ஆஹா.
டேய், அவங்க வருவாங்க, நான் அங்கதான் இருப்பேன்.
உன்ன நான் எருக்கு மேல ஊத்து சொல்றேன் மத்தான்னு சொல்லி.
மகனே, போனால் போகட்டும்.
தந்தையே, ஆ ம் அதனால அப்படியா தந்தையே, நீங்கள் சென்று வாருங்கள்.
இவங்க இடத்துல வீண் வார்த்தை எதற்காக? புறப்பட்டு தர்மரிடத்திலே சொல்லுவோம். ஆகட்டும். ஆ. ஆ.
இவ்விடத்திலே இருந்து இவர் என்னென்ன சூது செய்கிறார், என்னென்ன செய்கிறார் என்று அடிக்கடி ஒரு ஒரு முறை உங்களுக்கு லிகிதம் எழுதி அனுப்புகிறேன்.
ஆ. ஆ. அப்படி ஆகட்டும். காலமும் நேரம் வரும் பொழுது நாம கூடி வாழ்வோம்.
ஒன்றாக கூடுவோம். உண்மைதான்.
என்னைக்கா இருந்தாலும் அஸ்தினாபுரம் உங்க குடும்பம் நாடு கேட்க வருவாங்களே.
ஆ.
ஏ போடா, நீ வேலை பார்த்து நீ ஏடா முறைக்கிற? போடா, உங்க பாட்டி ஒலை வச்சிருக்கிற.
வாங்கடா.
என்னைக்கா இருந்தாலும் பாண்டவர் நாடு கேட்க வருவாங்கல்ல, வாடா அன்னைக்கு உட்கார வச்சு நாங்க
ஆ.
ஊம்பா கொடுத்து அனுப்புறேன்டா.
போடா.
போடா. போனால் போகட்டும்.